சித்தேப்யः. Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயமான சந்தியாகால சாமாயிக நிகழ்வுகளுக்கு உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சாமாயத்திலே நாம் திரிகரண சுத்தியோடு எண்ணம், சொல், செயல் இவற்றின் தூய்மையோடு ஆத்மனை ஆராதனை செய்து நம்மை நாம் அறிவோம், நம்மை நாம் மலர்வோம். அந்த வகையிலே தன்னுள் ஆழ்ந்து இலக்கினை அடைந்த தீர்த்தங்கர்களை, வெற்றியாளர்களை நோக்கி நாம் தீபாரத்தியோடு நம்முடைய நிகழ்வை துவங்கி நம்முள் ஆழலாம். நிகழ்ச்சி முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்கிடுமாறு பெரிய குழப்பூரை பூர்வீகமாக கொண்டு வேலூரிலே வசிக்கும் செல்வி பக்தாமரா, பெற்றோர் பெயர் பாகுபலி ஜினவாணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி. அனைவருக்கும் நற்காட்சி. ஜெய் ஜினேந்திரா. ஜினவாணி ஆரத்தி. ஜெய ஜெய ஜினவாணி, ஜெய மங்கள ஜினவாணி, தாயே அமரரும் முனிவரும் ஞானியரும் தொழும் ஆகம வடிவினள் நீ, ஜினாகம வடிவினள் நீ. ஜினவர திருமுகம் தோன்றி வளர்ந்த திவ்ய துணியானாய், தாயே திவ்ய துணியானாய். கணதரர் திருமொழியால் உருவாகி கலைகளின் தாயானாள், அஞ்ஞானம் கலைந்திடும் விளக்கானாய். வலிய குலாசலம் தூள் தூளாக்கும் வச்சிரப்படையானாய், தாயே வச்சிரப்படையானாய். கலநில நயனேட்சேபணி யோகம் காற்றிடும் பளிங்கானாய், சுகம் கனிந்திடும் தருவானாய். பாதக வினையெனும் சேற்றை கழுவும் புண்ணிய நீரானாய், தாயே புண்ணிய நீரானாய். தீதுறும் மோக பெருங்கடலேற்றும் திடமுறும் கலமானாய், ஞானம் தேரிடும் அமுதானாய். அன்பின் திருமுக சரஸ்வதி தாயே ஆரத்தி செய்திடுவோம்.
இன்புறு மோட்ச சுகமதை அடைய ஏத்தி பணிந்திடுவோம், என்றும் இதயம் நிறைந்திடுவோம். ஜெய ஜெய ஜினவாணி, ஜெய மங்கள ஜினவாணி, தாயே அமரரும் முனிவரும் ஞானியரும் தொழும் ஆகம வடிவினள் நீ, ஜினாகம வடிவினள் நீ, ஆகம வடிவினள் நீ, ஜினாகம வடிவினள் நீ. வாய்ப்புக்கு நன்றி. ஜெய் ஜினேந்திரா. அடுத்ததாக லகு பிரதிக்கிரமணத்தை வழங்க ஏறு வரிசையில் அனைவரையும் அழைக்கிறேன்.
அழைத்தமைக்கு நன்றி. தீபாரதியை வழங்கிய செல்வி பக்தாமராவுக்கு மிக்க நன்றி. தரிசன ஸ்துதி நீயே படிச்சிடு பக்தா. புக் எடு ஜி, ஒரே நிமிஷம் ஜி, சாரி.
எனக்கு அப்படியே தெரியும்.
ம் இந்தா.
ஓம் நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சவ்வசாஹூனம். தர்ஷனஸ்துதி. தர்ஷனம் தேவதேவஸ்ய தர்ஷனம் பாபநாசனம், தர்ஷனம் சொர்க்கசோபானம், தர்ஷனம் மோக்ஷசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம், வந்தனம் சொர்க்கசோபானம், வந்தனம் மோக்ஷசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம், சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம், சாஷ்டாங்கம் மோக்ஷசாதனம். பிரதக்ஷிணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷிணம் பாபநாசனம், பிரதக்ஷிணம் சொர்க்கசோபானம், பிரதக்ஷிணம் மோக்ஷசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம், நிர்மலம் சொர்க்கசோபானம், நிர்மலம் மோக்ஷசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம், அர்ச்சனம் சொர்க்கசோபானம், அர்ச்சனம் மோக்ஷசாதனம். மங்களம் பகவானர்ஹன், மங்களம் பகவான் ஜினஹ, மங்களம் பிரதமாச்சாரியோ, மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகுஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேபியஹ, நமஹ சித்தேபியஹ, நமஹ சித்தேபியஹ. சிதானந்தைகரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சிதாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம்.
அடுத்து ஜினபாரதி தொடருங்கப்பா. ஜினபாரதி அக்கா தொடருங்கக்கா. கேட்கலையா?
படிக்கிறேன். கேக்குதாம்மா? கேக்கல?
கேக்குதுக்கா, இப்பதான் கேக்குது. ஒரு நான் படிச்சது கேட்கலையோ நினைச்சேன்.
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. தொடருங்கப்பா.
அது படிச்சு முடிச்சிடுங்கக்கா.
சரி. மேலும் 3 தண்டங்கள், மனவசன காயம், 3 சல்லியங்கள், மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள், தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, 3 மூடங்கள், தேவமூடம், உலகமூடம், பாஷண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், ஹிம்சானந்தம், மிருக்ஷானந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், 4 வீகதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவுகதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டிருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது சினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. இதன் மூலம் அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட அழியட்டும்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய 7 லட்சம், இதர 7 லட்சம், நீருடன் 7 லட்சம், 7 லட்சம், 10 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம், 2 லட்சம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் அந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பத்மஸ்ரீ அக்கா.
ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில், உபவாசத்தில் அதிக்கிரமம், வேதிக்கிரமம், அதிசாரம், அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம், 8 மூலகுணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
கலாவதி அம்மா வாசிக்கிறீங்களா? நீங்க தான் வாசிங்க சித்தி.
ஜினவாணி, நான் கேட்டுக்கிறேம்மா, படிக்கிறேன், நான் கேட்டுக்கிறேம்மா.
சரிங்கம்மா.
பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போது, நடக்கும் போது, அசையும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். இந்திரகுமார்.
படிக்கிறோமா? ஹே பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நன்றிமா.
தேவி அம்மா.
நானம்மா. ஏ பகவன், சூட்சமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றி.
உஷாராணிம்மா, அது சுந்தரிம்மா.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகி, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நீங்க படிமா, நான் கேட்டுக்கிறேன், கொஞ்சம் உடம்பு முடியல.
வாசுகி அக்கா.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றங்கள் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயங்கள் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக துவேஷம் கொண்டதால். அடுத்து வாசிங்க.
வாட்சி முடிச்சிடுங்கக்கா. அடுத்து இன்னும் 2-3 பேர் தான் இருக்காங்க, முடிச்சிடுங்க அதை அப்படி.
சரிப்பா. மானம், மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி, கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில்
ஊர்ல வரிசையா கூப்பிடுவாங்க. அப்ப என்ன கூப்பிட்டாங்க, வாட்சி முடிச்சுட்டு அவசர அவசரமா போன் அடிக்கிறோம்.
சுந்தரிம்மா மியூட் பண்ணிக்கோங்க.
மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிப்பா.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரியும் நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும்.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவர்களின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகை தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். தொடருங்கள்.
ஜெயந்தி விஜயகுமார் அம்மா.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அது.
கேட்கலம்மா. ஜெயந்தி விஜயகுமார் அம்மா கேட்கல.
கேட்கலையா? சரி இருமா. கேக்குதா இப்ப? இப்ப கேக்குதா?
இப்பதான் கேக்குது.
ஹே ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறேன்.
கேக்குது.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் வண்ணம் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும்.
மறுபடியும் கேட்கல.
கேட்கலையா?
விரைவில் விரைவில் பிறவி வெல்லும் பாவனை.
ஓ சரி சரி.
விரைவில் பிறவி
விரைவில் பிறவி படிக்கிறோமா. இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாம். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம்.
கட்டாயிடுச்சு.
நன்றிம்மா.
நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஈயானம், நமோ உபஜாயான், நமோ லோயே சவ்வசாகுணம். லகு ஸ்ராவக பிரதிகிரமண அனைத்து அரப பேர் கேட்ட இந்த பவ்யர்களுக்கு நிகழ்ச்சியில் அடுத்த செய்த இதை வழங்க திருமதி பேபி தன்யகுமார் அவர்களையும் பஞ்சாட்சரம் ஐயா அவர்களை தாருங்கள்.
அழைத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றிமா.
அழைத்தமைக்கு மிக்க நன்றி.
பக்தி செய்து வணங்குதல். முதலில் பஞ்சமந்திரம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆகிரியானம், நமோ வஜ்ஜாயானம், நமோ லோகே சர்வசாகூனம். ஜினாலயம் திரிலோகேஷு அத்தோ மத்விமகூர்தவயோः தினபிம்பானி வந்தேஹம் கரணக்ஷேத்ரிகாலயே. கோமலகலிதஸ்படிகம் பாலார்க்யம் யமநீலபம் பஞ்சபரமேஷ்டிவர்ணம் பாவனம் பௌவிநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசாம் சதுர்கதி நிர்வர்த்தயே ரிஷபாதி மகாவீரே பரிஹந்தாம் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேலே 12 யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு அகலமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் எட்டாவது பிரதிமையின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்ச யோஜனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்தசலையில் 107 தர்மகண்டத்தில் உண்டான ஜைன வம்சத்து ஸ்ராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவ பிரவத்தால் கர்மட்சம் செய்து வீடு பேரடைந்து உயர்ந்த அவகான சித்தர் 525 உயரமும், தாழ்ந்த அவகான சித்தர் 7 முழ உயரமும், நடுத்தர அவகான சித்தர் நானா பிரகாரங்களாகும் மிகவும் இருந்து சித்த பரமேஷ்டிகளுக்கு முக்கால மூலக பவ்ய தின மகித 720 தீர்த்தங்கர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர ஸ்தித வித்தியமான சமசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியந்த சீமந்தர முதல் அஜித்த வீர வரை 20 தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்திசாவர அக்கிருத்திம தினாலய தினம்பிம்பங்களுக்கும் பரத பாகுபலி பவ்ய தின அஷ்டாவலம்ப தசலட்சண தசதர்மயோ ஷோடச பாவன காரணேபியோ தினகுண சம்பத்தி முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சாஸ்திமதி திரிகுப்தி திரையோதச சாரித்திர ஏப்யோ பஞ்சாஸ்திகாய ஷத்ரய நவபதார்த்தஸ்ய அத்யாசாதன தனுஷ்டிதாய ரோஷதோபயோதனாய சர்வதோஷ பிராயச்சித்தேபியோ நமஹ. ஞானாவர்ணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருத கர்ம ரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய. சொல்றீங்களா சார்? நீங்க சொல்லுங்க.
ஆ போங்க, அவங்க சொல்லட்டும்.
படிக்கிறோம்.
ஆமா.
படிக்கிறோம். ஞானாவரணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பவாபுரி உஜ்ஜைந்தகிரி சத்ருஞ்சகிரி கஜ பந்தா மங்கை திஞ்சி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்திரசித்திர சித்திரகூட சித்திர சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்கிரம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 பிரணமா பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிரம ஜனபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் ஸ்ரீகரண சித்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்தே. 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சத்தரித்த தமிழுமான கனதராஜி பரமதேவர்களுக்கும் 42 பரமகங்களை தரித்த கிரியோதிசை கிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வ சமயர்களுக்கும் நித்திய தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நன்றிங்கம்மா.
மந்திரஹீனம் திரியாஹீனம் பக்திஹீனம் தினாட்சயா பூஜிதத்து மயா தேவ பரிபூர்ணகமுச்சதே. ஸ்துத்தைவம் பூர்ணமாஹூத தேவானாம் மந்திரரூபிணாம் ஸ்வஸ்தானம் யாபனம் தேசாய பிரசாத விசர்ஜனம். ரொம்ப நன்றிம்மா வாய்ப்பு கொடுத்தது.
பக்தி செய்து வணங்குதலை அருமையாக வழங்கிய பேபி அம்மாவுக்கும் தரணிக்குமார் ஐயாவுக்கும் மனமார்ந்த நன்றி ஜி. அடுத்த நிகழ்வு இப்படியே தொடர்றதா ஜி, இல்லைன்னா உலக நன்மை மேடல முடிச்சிடுறதா ஜி? ஜி.
இதை முடிச்சிடுங்க, அது தனி லைவ் போட்டு.
இல்ல, அடுத்து என்ன பண்றதுன்றதுக்காக தான் கேட்டேன். ஓகேடா, சமயக் தர்ஷனம் கலை.
கம்மி கஷ்டம். நீங்க இது முடிச்சிடுங்க, அதுக்கப்புறம் என்னன்னு டிஸ்கஸ் அப்பா கூப்பிடுறேன்.
ஆ சரி, ஓகே. உலக நன்மை வேண்டல் யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க.
நான் சொல்றேன்ப்பா. உலக நன்மை வேண்டல் கேக்குதுங்களா?
கேக்குதுக்கா, சொல்லுங்கக்கா.
திங்கள் மும்மாரி பெய்க, இருவரம் வளர்க, செங்கோல் நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடும் பொலிகமிக்கே, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடும் பொலிகமிக்கே.
சொல்லட்டுமா?
வாய்ப்புக்கு நன்றிகள். அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.